Audio Jungle.
மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிற பகுதி அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு பார்க்கலாம். இன்றைய தினத்திற்கான முதலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமுத்திராயன் நீர்மூழ்கி ஆய்வுக்களன் திட்டம். சமுத்திராயன் நீர்மூழ்கி ஆய்வுக்களன் திட்டம். சரியா? இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களை கடலோட மிகுந்த ஆழ பகுதிக்கு, சரி, ஒரு ஆழமான பகுதிக்கு அனுப்பி கடல் வளங்களை பற்றிய ஆய்வுகளை மேற்கொள்வதற்கான ஒரு திட்டம் தான் சமுத்திராயன் திட்டம். சரி, இன்னைக்கு இப்போ பார்க்கலாம், ஃபுல்லாக பார்க்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சமுத்திராயன் எனும் இந்தியாவின் முதலாவது மனிதர்களுடன் கூடிய நீர்மூழ்கி ஆய்வுக்களன் திட்டத்தை மத்திய அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புவி அறிவியல் துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் சென்னையில் தொடங்கி வைத்தார். சரியா? பாருங்க, தொடர்ந்து பாருங்க. சமுத்திராயன் திட்டம் என்பது ஆழ்கடல் பகுதிக்கு மனிதர்களை அனுப்பும் நியாட் அமைப்பின் திட்டமாகும். நியாட் அப்படின்னா விரிவாக்கம் National Institute of Ocean Technology. சரியா? National Institute of Ocean Technology சென்னையில் அமைந்துள்ளது. இந்த நியாட் நிறுவனம் மேற்கொண்டு வர்ற முக்கியமான திட்டம் தான் இந்த சமுத்திராயன் எனும் கடலுக்குள் மனிதர்களை அனுப்பும் ஒரு திட்டம். சரியா? இதன்படி நியாட் அமைப்பு உருவாக்கியுள்ள மத்ஸ்யா ஆறாயிரம் சிக்ஸ் தௌசண்ட், சரியா, Matsya, okay, Matsya six thousand six thousand எனப்படும் ஆழ்மூடி ஆழ்கடல் நீர்மூழ்கி கலனின் சோதனை சென்னையில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. அந்த மத்ஸ்யா சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்னா அந்த ஆறாயிரம் எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலுக்கு கீழே ஆறாயிரம் மீட்டர் மீட்டர் அடி ஆழத்திற்கு மனிதர்களை அனுப்பி கடல் வளங்கள் தொடர்பான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளும் ஒரு திட்டம் தான். சரி, அதுதான் வந்து அந்த சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அந்த கலனிற்கு வைக்கப்பட்ட பெயர் மத்ஸ்யா, அந்த திட்டத்தின் பெயர் சமுத்திராயன் திட்டம். சரியா? இதை வந்து நியாட் மட்டும் செய்யல, நியாட் அமைப்பு இஸ்ரோ உதவியுடன் இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. சரியா? மத்ஸ்யா ஆறாயிரம் என்பது கடலுக்கு அடியில் ஆறாயிரம் மீட்டர் ஆழம் வரை மனிதர்களை ஆராய்ச்சி ஆராய்ச்சியில் ஈடுபட வைக்கும் திறன் பெற்றது. சரியா? இதுக்கான ஒரு சோதனை தான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சென்னையில் நடத்தப்பட்டது. இதற்கான முழு திட்டமும் எப்போ நிறைவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குள். ஓகேவா? பாருங்க, இதன் மூலம் இந்தியா வந்து ஒரு சாதனை படைச்சிருக்காங்க. என்னன்னு சொல்லி பாருங்க. இந்த ஆய்வுக்கலனை கடலுக்கு அடியில் அனுப்பு அனுப்பப்படுவதன் மூலம் கடலடி ஆய்வு பணிகளை மேற்கொள்வதற்கான நீர்மூழ்கி களத்தினை பெற்றுள்ள அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், பிரான்ஸ் மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் வரிசையில் இந்தியாவும் இணைஞ்சிருக்கு. சரியா? இதுக்கு முன்னாடி America, Russia, Japan, France, சீனா போன்ற நாடுகளில் தான் அந்த கடலுக்கு அடியில் ஆய்வு பணிகளை மேற்கொள்வதற்கான நீர்மூழ்கி கலன்கள் இருந்திருக்குது. ரீசெண்டாக இந்த பட்டியலில் இணைந்துள்ளது. எதன்படி? சமுத்திராயன் திட்டத்தின்படி அந்த ஆய்வுக்களின் பெயர் மத்ஸ்யா ஆறாயிரம்.
அடுத்து செகண்ட் பாயிண்ட் பாருங்க. மீண்டும் உலக சுகாதார அமைப்பின் தலைவராகிறார் டெட்ரோஸ் அதானாம். ஓகேவா? உலக சுகாதார அமைப்பு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அந்த அமைப்போட தற்போதைய தலைவராக இருப்பவர் டெட்ரோஸ் அதானாம். ஓகேவா? அவருடைய அவர் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் உலக சுகாதார அமைப்பின் தலைவராக எத்தியோப்பிய நாட்டை சேர்ந்த டெட்ரோஸ் அதானம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சரி, அந்த பதவியை வகித்து வருகிறார். இவர் தான் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா உலக சுகாதார அமைப்பின் தலைமை பொறுப்பை ஏற்ற முதலாவது கருப்பினத்தை சேர்ந்த ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. சரியா? இவருடைய பதவிக்காலம் டெட்ரோஸ் அதான அதானம் அவருடைய பதவிக்காலம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று நிறைவடைய உள்ளது. சரியா? இந்த நிலையில என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த போட்டிக்கு யாருமே பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்காத காரணத்தினால உலக சுகாதார அமைப்பின் தலைவராக இரண்டாவது முறையாக டெட்ரோஸ் அதானம் நியமிக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரி தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரி, என்ன அறிவிக்கப்படல, ஒரு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு இடையில என்ன ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெட்ரோஸ் அதானத்திற்கு எத்தியோப்பிய நாட்டில் இராணுவ இராணுவம் வந்து ஒரு குறிப்பிட்ட மாகாணத்தில் சில மக்களை வந்து கொஞ்சம் தாக்குதல் நடத்தினதாகவும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி டெட்ரோஸ் அதானம் கருத்து தெரிவித்ததுனால எத்தியோப்பிய நாடு வந்து டெட்ரோஸ் அதானத்திற்கு வழங்கப்பட்ட அந்த ஆதரவை நாங்கள் விலக்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இது எப்படி முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் உலக சுகாதார அமைப்பின் அடுத்த தலைவர் பதவிக்கு விண்ணப்பித்த ஒரே நபர் இந்த டெட்ரோஸ் அதானம். நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, ஒரு பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்ட அடுத்த நியூஸ். வானிலிருந்து இலக்கை தாக்கும் தொலைதூர வெடிகுண்டு பரிசோதனையை இந்திய விமானப்படை வெற்றிகரமாக பரிசோதித்துள்ளது. இந்த வெடிகுண்டை டிஆர்டிஓ அமைப்பின் இமாரத் ஆய்வு மையம், சரியா, இமாரத் ஆய்வு மையம் உருவாக்கியுள்ளது. சரியா? ஹைதராபாத்தில் உள்ள இமாரத் அப்படிங்கிற ஒரு ஆய்வு மையம் இருக்குது. அந்த ஆய்வு மையம் வந்து யாருக்கு யார் யாருக்கு எந்த அமைப்பின் கீழ் செயல்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்டிஓ. சரியா? டிஆர்டிஓ அமைப்பின் கீழ் செயல்படும் இமாரத் ஆய்வு மையம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வானிலிருந்து, அதாவது விமானங்களிலிருந்து இலக்கை ரொம்ப தொலைவில் இருக்கிற ஒரு இலக்கை தாக்கி அளிக்கும் ஒரு வெடிகுண்டை வந்து தயார் பண்ணியிருக்கிறாங்க. இதனுடைய பரிசோதனையை ரீசெண்டாக யார் வந்து வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய விமானப்படை. அடுத்து பாருங்க, அடுத்ததும் ஒரு பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு நியூஸ் தான். இந்திய போர்க்கப்பல் துஷில் ரஷ்யாவில் இயக்கப்பட்டது. ஓகேவா? அதாவது பார்த்தீங்கன்னா இந்த துஷில் ரக அந்த போர் விமானங்களை போர்க்கப்பல் சாரி போர்க்கப்பலை வந்து இந்தியாவிற்காக தயாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா ரஷ்யா இடையே ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அதன்படி சில கப்பல்கள் ரஷ்யாவிலையும் சில கப்பல்கள் கோவாவில் இருக்கிற க அந்த கப்பல் கட்டும் தளத்திலையும் பார்த்தீங்கன்னா தயாரிப்பதற்காக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. ரீசன் நியூஸ் என்னன்னு பாருங்க. இந்திய கடற்படையின் B double one three three five point six வகையை சேர்ந்த ஏழாவது துஷில் போர்க்கப்பல் ரஷ்யாவின் கலினின் கிராட் நகரில் அமைந்துள்ள யந்தர் கப்பல் கட்டுமான தளத்தில் முதன்முறையாக இயக்கப்பட்டது. சரி, ஏற்கனவே ஆறு கப்பல் வந்து இந்தியாவுக்கு கொடுத்துட்டாங்க. இதில் ஏழாவது துஷில் கப்பல் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா முதன்முறையாக ஒரு இயக்கி சோதனை செய்யப்பட்டுள்ளது. சோதனை செய்யப்பட்டுள்ள இடம் ரஷ்யாவின் கலினின் கிராட் நகரில் அமைந்துள்ள யந்தர் கப்பல் கட்டுமான தளம். சரியா?
இந்த துஷில்னா என்ன மீனிங் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துஷில் என்றால் சமஸ்கிருதத்தில் பாதுகாப்பு கவசம் என்று பொருள்படுமா பொருள்படும். சரியா? அந்த சோதனை அந்த சோதனை வந்து அந்த துஷில் கப்பலோட அந்த இயக்க இயக்க சோதனை வந்து யார் முன்னிலையில் நடத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவிற்கான இந்திய தூதர் டி பால வெங்கடேஷ் வர்மா முன்னிலையில் இந்த கப்பல் இயக்கப்பட்டது. நெக்ஸ்ட் அடுத்த பாயிண்ட், நாற்பத்தி நான்கு கோடியாக உயர்ந்தது ஜன்தன் யோஜனா வங்கி கணக்கு. சரி, அந்த ஜன்தன் யோஜனா வங்கி கணக்கு அப்படிங்கிறது எதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசின் திட்டங்கள் இந்த வங்கிகள் மூலமாக, அந்த நிதி திட்டங்கள் வந்து வங்கிகள் மூலமாக பொதுமக்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கப்பட்டது தான் ஜன்தன் யோஜனா திட்டம். சரியா? இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினான்காம் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சுதந்திர தினத்தின் போது பிரதமர் மோடி பிரதமரின் மக்கள் நிதி திட்டத்தினை அறிவித்தார். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் இருபத்தி எட்டுல இந்த ஜன்தன் திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. சரியா? அதன் பிறகு தற்போது இந்த ஜன்தன் திட்டத்தின் கீழ் வங்கி கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்கு கோடி பேர். இந்த நாற்பத்தி நான்கு கோடி அப்படிங்கிற நம்பர் தேவையில்ல. ஜன்தன் யோஜனா அப்படின்னா என்ன, எப்போது தொடங்கப்பட்டது, அது ரொம்ப முக்கியம், கவனமாக இருந்துக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, தற்கொலை தற்கொலை செய்து கொண்டோரின் எண்ணிக்கை மகாராஷ்டிரா முதலிடம். தேசிய குற்ற ஆவண காப்பகம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நாடு முழுவதும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். சரி, ரெண்டாயிரத்தி இருபதுல அதிகப்படியான மக்கள் வந்து தற்கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க தேசிய குற்ற ஆவண காப்பகம். இந்த தற்கொலை பட்டியலில் அதிக அளவு எந்த மாநிலத்தில் நடைபெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. இதுல இரண்டாவது இடத்துல நம்மளுடைய தமிழ்நாடு இருக்குது, கவனமா இருந்துக்கோங்க. சரியா? ரெண்டாயிரத்தி இருபதில் அதிகப்படியான தற்கொலை செய்து கொண்டு கொண்டுள்ள மாநிலங்களின் பட்டியலில் மகாராஷ்டிரா முதலிடத்தையும் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தையும் பெற்றுள்ளது. இதே சமயத்தில் யூனியன் பிரதேசங்களில் டெல்லி முதலிடத்தை பெற்றுள்ளது. அடுத்து பாருங்க, ஆர்பிஐ ஆளுநரின் பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்திய ரிசர்வ் வங்கியின் தற்போதைய ஆளுநராக இருப்பவர் சக்திகாந்த தாஸ். இந்திய ரிசர்வ் வங்கியின் இருபத்தி ஐந்தாவது ஆளுநராக கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சக்திகாந்த தாஸ் நியமனம் செய்யப்பட்டார். சரியா? உர்ஜித் பட்டேல் வந்து இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக இருந்த டைம்ல அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. அவருடைய பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்பே உர்ஜித் பட்டேல் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவருக்கு பதிலாக இந்தியாவின் இருபத்தி இந்திய ரிசர்வ் வங்கியின் இருபத்தி ஐந்தாவது ஆளுநராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சக்திகாந்த தாஸ். சரியா? இவருடைய பதவிக்காலம் வரும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நிறைவடைய உள்ளது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இவருடைய பதவிக்காலத்தை வந்து நீட்டிப்பு செஞ்சிருக்கிறாங்க. யார் அப்படின்னு பாருங்க, பிரதமர் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான நியமன குழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சக்திகாந்த தாஸ் அவருடைய அந்த பதவி காலத்தை வந்து நீட்டிப்பு செஞ்சிருக்கிறாங்க. சரியா? ஏற்கனவே மூணு வருஷம் கம்ப்ளீட் ஆகும்போது அதுக்கு மேலேயும் மேற்கொண்டு ஒரு மூன்று ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு இவருடைய பதவி காலத்தை வந்து நீட்டிப்பு செஞ்சிருக்காங்க பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான நியமன குழு. ஓகேவா? இதுக்கு முன்னாடி இந்திய ரிசர்வ் வங்கியில் மிக நீண்ட காலம் ப ஆளுநராக பதவி வகித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெனகல் ராமா ராவ். சரியா? பெனகல் ராமா ராவ் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வரை இந்திய ரிசர்வ் வங்கியின் கவர்னராக நீண்ட காலம் பதவி வகித்தார். ஓகேவா? ஒருவேளை இவர் சக்திகாந்த தாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து தொடர்ந்து இரண்டாவது முறையாக அடுத்த மூன்று ஆண்டுகளையும் அவருடைய பதவி காலத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்தார். இந்திய ரிசர்வ் வங்கியில் மிக நீண்ட காலம் ஆளுநராக இருந்த இரண்டாவது நபர் என்ற பெருமையை பெறுவார் சக்திகாந்த தாஸ். சரி நண்பர்களே, நம்ம இதுவரைக்கும் பார்த்தது அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு. தொடர்ந்து பாருங்க, பார்த்தா மட்டும் பத்தாது, மறக்காம அந்த வீடியோஸை அதில் இருக்க நோட்ஸ் வந்து மறக்காம நோட் எடுத்து எழுதிக்கோங்க. தேர்வில் வெற்றி பெறுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.